கடலை வித்த ஒருவர், கடலை கடலை வியாபாரிக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் கிடைக்குமா சொல்லுங்களே? கடலை வியாபாரிக்கு ஒரு நாளைக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஆயிரம் ரூபா, ஒரு ஐநூறு ரூபா, சில நாள்ல அதுவும் கிடைக்காது. கடலை வித்தவன் ஹஜ்ஜிக்கு போனானா, கடலை வித்தவன் ஹஜ்ஜிக்கு போனானா. இப்ப பணக்காரனுக்கு ஆச்சரியம், அடே நானே ஹஜ்ஜிக்கு போகல, நீ எப்படி ஹஜ்ஜிக்கு போன? கடலை வித்து, கடலை வித்து ஹஜ்ஜிக்கு போகலாமா? அவன் சொன்னானா, நான் தான் கடலை விக்கிறேன், ஏண்டா அல்லாஹ் கடலையா விக்கான்? ஏண்ட ரப்பு அவன் கடலையா விக்கான், நான் அவன்கிட்ட கேட்டேன், அவன் என்ன அனுப்பி வச்சான். இப்படி மாறணும் முஸ்லிம்கள். இது சஹாபாக்கள் காலத்துல நடந்த கதை இல்ல, நேத்து முந்தநாத்து நடந்த கதை, இந்த காலத்துல நடந்த கதை.